بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஃமினு பிஹி வ நதவக்கல் அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹு ஹக்க துகாத்திஹ் வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமுன். எல்லாம் அல்ல அல்லாஹுவின் அடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுடைய மாபெரும் பேரருளால் அல்லாஹுவும் அல்லாஹுடைய தூதர் அவர்களாலும் காட்டி தந்த வழியின் அடிப்படையிலே இந்த ஜுமாவுடைய தொழுகையை நிறைவேற்றுவதற்காக நாமெல்லாம் இங்கே ஒன்று கூடியிருக்கிறோம். எப்படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் இந்த நல்ல தருணத்திலே இங்கு ஒன்று கூட்டினானோ, அதேபோல் இன்ஷா அல்லாஹ் நாளை மறுமையில் நம் பாவங்களை மன்னித்து வல்ல ரஹ்மான் உங்களையும் என்னையும் சொர்க்கத்திலே ஒன்று கூடச் செய்வானாக என்ற பிரார்த்தனையோடும், மேலும் இங்கே சொல்லப்படுகிற அறிவுரைகள் உபதேசங்கள் யாவும் உங்களுக்கும் எனக்கும் பொதுவானவை என்று சொல்லிக் கொண்டவனாக என்னுடைய இந்த உரையினை ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை தங்களுடைய தோழர்களோடு அமர்ந்திருக்கிற போது நிலத்தில் ஒரு படம் ஒன்று வரைந்து அந்த படத்தின் ஊடாக சில செய்திகளை தங்களுடைய தோழர்களிடத்திலே பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். என்ன படத்தை ரசூலுல்லாஹ் வரைகிறாங்கன்னு சொன்னால், ஒரு சதுர கட்டம் ஒன்று அல்லாஹுடைய தூதர் அவங்க வரைகிறாங்க. வரைஞ்சிட்டு அதனுடைய நடுப்பகுதியில் மையப்பகுதியில் ஒரு புள்ளி ஒன்று வைக்கிறாங்க. வச்சுட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, இந்த புள்ளி தான் மனிதன் என்றும் அதை சுற்றி இருக்கிற இந்த சதுர கட்டம் தான் மனிதனுடைய வாழ்நாட்கள் என்றும் அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்கிறாங்க. சொல்லிட்டு அந்த புள்ளியிலிருந்து ஒரு கோட்டை அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க இழுக்கிறாங்க. அந்த கோடு அந்த சதுர கட்டத்தை விட்டு தாண்டி செல்லக்கூடிய அளவிற்கு அந்த கோட்டை அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க வரைகிறாங்க. வரைஞ்சிட்டு அதை பற்றி சொல்கிறாங்க, இந்த கோடு என்பது மனிதனுடைய எதிர்பார்ப்புகள், மனிதர்களுடைய ஆசைகள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்கிறாங்க. பின்பு அந்த கோட்டின் குறுக்காக சிறு சிறு கோடுகளாக அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க போடுறாங்க. போட்டு சொல்றாங்க, இந்த சிறிய கோடுகள் அத்துணையும் மனிதன் தன் வாழ்க்கையில் சந்திக்க இருக்கிற சோதனைகள். ஒரு சோதனையிலிருந்து அவன் தப்பித்து கொண்டாலும் இன்னொரு சோதனையை அவன் நிச்சயம் இந்த உலகத்தில் சந்தித்து தான் ஆக வேண்டும். இறுதியில் அவனுடைய ஆயுட்காலம் வாழ்நாட்கள் முடிவடைந்து விடும், அவன் மரணத்தை சந்தித்து விடுவான் என்று சொல்லி அந்த செய்தியை அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க முடிக்கிறாங்க. இந்த ஹதீஸை நாம் படிக்கிற போது கிட்டத்தட்ட அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தோராயமாக இது போன்று ஒரு படத்தை தான் அங்கே அவர்கள் வரைந்து காட்டியிருப்பார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த படத்தின் ஊடாக சொல்ல வரக்கூடிய செய்திகள் ஏராளமானதாக இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு புள்ளி வைக்கிறாங்க, அதுதான் மனிதன். அதை சுற்றி இருக்கிற இந்த சதுர கட்டம் தான் மனிதனுடைய ஆயுட்காலம், மரணம். ஆக இந்த மனிதன் எந்த பாதையில் அவன் பயணித்தாலும் அவன் மரணத்தை சந்திப்பது நிச்சயம் அப்படிங்கிற கருத்தையும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்ல வராங்க. இன்னும் ஒரு முக்கியமான கருத்து அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி என்னன்னு சொன்னா, மனிதனுடைய எதிர்பார்ப்புகள் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு கோட்டை வெளியே நீட்டுறாங்கல்ல, அந்த கோடு ஏன் மனிதனுடைய வாழ்நாட்களை தாண்டியதாக நிற்கிறது? ஏன் ரசூலுல்லாஹ் அந்த கோட்டை இந்த சதுர கட்டத்திற்குள்ளே அடக்கி விடாமல் அதை வெளியே நீட்டுவதற்கான காரணம் என்ன? அதை நம்ம சிந்தித்து பார்த்தோம்னு சொன்னா ஒரு அற்புதமான கருத்தை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நமக்கு சொல்ல வராங்க. மனிதனுடைய எதிர்பார்ப்புகள் ஏராளம் இந்த உலகத்தில் இருக்கிறது. அதில் மிக முக்கியமான ஒன்று பொருளாதாரத்தின் மீது உள்ள ஆசை, செல்வத்தின் மீது உள்ள ஆசை. செல்வம் என்கிற எதிர்பார்ப்போடு தான் மனிதன் இந்த உலகத்தில் பயணிக்கிறான். செல்வத்தை கொண்டுதான் பல்வேறு இலக்குகளை இந்த உலகத்தில் அவன் திட்டமிடுகிறான். அப்படிப்பட்ட அந்த செல்வம் என்கிற எதிர்பார்ப்பை நாம் எடுத்து பார்த்தால் இந்த உலகத்தில் நாம் எவ்வளவு ஆண்டுகள் வாழ போறோம்? குறைந்தபட்சம் எடுத்தால் அடுத்த நொடி கூட நம்முடைய உயிர் போகலாம். அதிகபட்சமாக எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் ஒரு எழுபது ஆண்டுகள் எண்பது ஆண்டுகள் இந்த உலகத்தில் நாம் வாழுவோம், அவ்வளவுதானே. ஆனால் நம்முடைய திட்டமிடுதல் வெறும் எண்பது ஆண்டுகளுக்கு உட்பட்டதாக இருக்கிறதா, அல்லது அதையும் கடந்து என்னுடைய அடுத்த சந்ததிக்கு அடுத்த சந்ததிக்கு என்று என்னுடைய செல்வமும் என்னுடைய பொருளாதார திட்டமிடலும் என்னுடைய ஆசைகளும் என்னுடைய எதிர்பார்ப்புகளும் என்னுடைய வாழ்நாட்களை கடந்திருக்கிறதா என்று பார்த்தால் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நீட்டிய அந்த கோட்டிற்கான அர்த்தத்தை நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. மனிதனுடைய எதிர்பார்ப்பு என்பது அவனுடைய வாழ்நாட்களை தாண்டியதாக இருக்கிறது. செல்வத்தின் மீது உள்ள ஆசை என்பது, செல்வத்தை திரட்ட வேண்டும் என்பது அவன் இந்த உலகத்தில் ஏதோ நிரந்தரமாக இந்த உலகத்திலேயே வாழ்ந்து விடுவான் என்கிற ரீதியில் அவன் செல்வத்தை திரட்டி கொண்டிருக்கிறான். அவனுடைய ஆசை கனவு கோட்டைகளை இந்த உலகத்தில் கட்டி கொண்டிருக்கிறான் என்கிற செய்தியையும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த படத்தின் ஊடாக சொல்ல வருகிறார்கள். மேலும் அந்த ஆசைகளோடும் எதிர்பார்ப்புகளோடும் மனிதன் பயணிக்கிற போது அவன் இந்த உலகத்தில் சோதனையும் சந்திப்பான் என்கிற செய்தியைத்தான் இந்த படத்தின் ஊடாக நாமும் புரிந்து கொள்ள முடிகிறது. அப்ப இந்த எதிர்பார்ப்புகளில் முக்கியமான ஒன்றாக இந்த செல்வம் இருக்கிறது. இந்த செல்வத்தை குறித்தும் பொருளாதாரத்தை குறித்தும் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லக்கூடிய எச்சரிக்கைகள் என்ன? நிறைய அறிவுரைகளையும் உபதேசங்களையும் சொல்லுகிறது. சில எச்சரிக்கைகளையும் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரவர்களும் நமக்கு முன்வைத்திருக்கிறார்கள். அதை அந்த செல்வத்தை நாம் எப்படி கையாள வேண்டும், அது குறித்து மார்க்கம் சொன்ன உபதேசம் என்ன என்பதனைத்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய தின உரையில் நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க, திருமதியில ரெண்டாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஆறாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் ஒரு சோதனை உண்டு.
என்னுடைய சமுதாயத்திற்கு இந்த செல்வம் சோதனையாகும் என்று அல்லாஹுடைய தூதர் அவங்க சொல்லுவதை பார்க்கிறோம். அதே போன்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் சொல்லுகிறான், எட்டாவது அத்தியாயம் இருபத்தி எட்டாவது வசனத்தில், வகலமு அன்னமா அம்வாலக்கும் வ அவுலாதக்கும் ஃபித்னா, மனிதர்களுக்கு உங்களுடைய மக்கட் செல்வமும் உங்களுடைய பொருட்செல்வமும் சோதனை என்பதையும், வ அன்னல்லாஹ இந்தஹு அஜ்ருன் அலீம், அல்லாஹ்விடத்தில் தான் நற்கூலி உண்டு என்பதையும் நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையிலே சொல்லுவதை பார்க்கிறோம். அப்படி என்றால் இந்த செல்வம் மனிதர்களுக்கான சோதனை என்பதை அல்லாஹுவும் அல்லாஹுடைய தூதர் அவர்களும் நமக்கு எடுத்துச் சொல்கிறார்கள். இந்த செல்வத்தை பொறுத்தவரை அது எல்லா திசையிலும் மனிதருக்கான சோதனை தான். செல்வத்தை திரட்டுவது மனிதனுக்கான சோதனை. ஒரு மனிதனிடத்தில் செல்வம் இல்லை என்று சொன்னால் அதுவும் அந்த மனிதனுக்கு சோதனை. ஒரு மனிதனிடத்தில் தாராளமாக செல்வம் வழங்கப்பட்டிருக்குது என்று சொன்னால் அதுவும் அந்த மனிதனுக்கு சோதனை. செல்வம் இல்லைனாலும் சோதனை, செல்வம் இருந்தாலும் சோதனை, செல்வத்தை திரட்டுவதிலும் சோதனை, செல்வத்தை எந்த வகையில் நாம் பயணிக்கிறோம், எந்த வகையில் செலவிடுகிறோம் என்பதிலும் இறைவன் சோதனையை வைத்திருக்கிறான் என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அப்ப இந்த உலகத்தில் நாம் ஓடோடி உழைக்கிறோம், வேர்வை சிந்துகிறோம், அதிக வாழ்நாட்களை இந்த செல்வத்திற்காக நாம் கடத்துகிறோம் என்று சொன்னால் வெறுமனே செல்வத்தை மாத்திரம் இந்த உலகத்தில் நாம் சேமிக்கவில்லை, சேர்க்கவில்லை, சோதனைகளை நாம் எதிர்நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறோம். சோதனைகளை நோக்கித்தான் நாம் இந்த வாழ்க்கையில் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். நாம் சேர்ப்பது எல்லாம் சோதனை என்பதை நாம் முதலாவதாக அடிப்படை செய்தியாக நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். மேலும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இந்த செல்வத்தின் மீது மனிதனுக்கு இயற்கையாகவே ஒரு ஆசை இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஒரு மனிதன் வளருகிற போது அவனோடு சேர்ந்து இரண்டு ஆசைகளும் வளர்கிறது. ஒன்று பொருளாதாரத்தின் மீது உள்ள ஆசை, இன்னொன்று இந்த உலகத்தில் அதிக வாழ்நாட்கள் வாழ வேண்டும் என்கிற ஆசை. அடிப்படையாகவே மனிதனுடைய இயற்கையாகவே மனிதனுக்கு எதன் மீது ஆசை இருக்கிறது? எப்படி அவன் வளருகிறானோ அவனுடைய வளர்ச்சிக்கு ஏற்ப செல்வத்தின் மீது உள்ள ஆசை அவனுக்கு வளர்ந்து கொண்டே இருக்கிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். வெறுமனே ஆசை மாத்திரமல்ல, மேலும் ஒரு இடத்துல அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இந்த செல்வத்தின் மீதும் பொருளாதாரத்தின் மீதும் உலகத்தின் மீதும் மனிதன் பேராசை கொண்டவனாக இருக்கிறான். எந்த அளவுக்குன்னு சொன்னா, ஆதமின் மகனுக்கு ஒரு நீரோடை நிறைய தங்கத்தையும் பொன்னையும் வழங்கினாலும் அவனுக்கு அது பத்தாது. இன்னொரு நீரோடை கொடுத்தால் நல்லா இருக்குமே, இது போன்று இன்னொரு நீரோடை நமக்கு கொடுக்கப்பட்டிருந்தால் நல்லா இருக்குமே என்றுதான் மனிதன் நினைப்பான். சரி, ரெண்டாவதா ஒண்ணு கொடுத்துட்டா போதும்னு விட்டுருவானா? இல்ல, மூன்றாவதாக ஒண்ணு இருந்தா நல்லா இருக்குமே, அப்படித்தான் மனிதன் நினைப்பான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்லிட்டு சொல்றாங்க, ஆதமின் மகனின் வயிற்றை மண்ணை தவிர வேறு எதோ கொண்டும் நிரப்ப முடியாது.
அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுடைய எடுத்துக்காட்டையும் நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கோம். ஏதோ குளம், குட்டை, ஒரு பீரோ, ஒரு வீடு நிறைய தங்கம்னு சொல்லல. ஒரு நீரோடை நிரம்ப தங்கமும் பொன்னும் பொருளாதாரமும் மனிதனுக்கு வழங்கப்பட்டாலும் அதுவும் அவனுக்கு பத்தாது. அப்படி என்றால் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா, மனிதன் இந்த பொருளாதாரத்தின் மீது பேராசை கொண்டவனாக உலகத்திலே வாழுகிறான். அப்ப மனிதனுக்கு செல்வம் என்பது சோதனை. மனிதன் இயற்கையாகவே செல்வத்தை நேசிக்கக்கூடியவனாக இருக்கிறான், மேலும் பேராசை உடையவனாக இருக்கிறான் என்கிற செய்தியை நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. இப்ப இந்த செல்வத்தின் ஊடாக allah நம்மிடத்தில் எதை சோதிக்க பார்க்கிறான், எந்த விஷயத்தை allah நமக்கு டெஸ்ட் வைக்கிறான்? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தியை பார்க்கிறோம். புகாரியில் ஆறாயிரத்தி நானூத்தி இருபத்தி ஐந்தாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு நபித்தோழரை பஹ்ரைன் நாட்டிற்கு அனுப்பி வைக்கிறாங்க. அங்க இருக்கிற வரிகளை எல்லாம் வசூலித்து விட்டு வருமாறு அனுப்பி வைக்கிறாங்க. அப்ப அந்த நபித்தோழரும் போறாரு, வரிகளை எல்லாம் வசூல் செய்து விட்டு மீண்டும் மதினாவை நோக்கி திரும்புகிறார். இந்த செய்தியை அன்சாரி தோழர்கள் கேள்விப்படுறாங்க. இந்த மாதிரி பொருளாதாரத்தை வசூல் செஞ்சுட்டு நபித்தோழர் இன்னொரு தோழர் அவர்கள் நம்முடைய ஊருக்கு வந்துட்டாரு அப்படிங்கிற செய்தியை அறிந்த அன்சாரி தோழர்கள் அதிலிருந்து நமக்கும் ஏதாவது பங்கு கிடைக்கும்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களை சந்திப்பதற்காக போறாங்க. அந்த நேரம் சரியாக சுபுவுடைய நேரமாக இருக்கிறது. தொழுகை நடைபெறுகிறது. தொழுகை முடித்த பின்னால் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தோழர்களை பார்த்து திரும்பி அமர்றாங்க. அப்ப அன்சாரி தோழருடைய அந்த முகபாவனை, அவருடைய செய்கைகளை பார்த்து அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் புரிந்து கொள்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஓப்பனாகவே கேட்கிறாங்க, இந்த மாதிரி பஹ்ரைனுக்கு ஒரு தோழரை அனுப்பி வச்சிருந்தோமே, அவரை வரிகளை எல்லாம் வசூலித்து விட்டு ஊருக்கு வந்து விட்டார் என்கிற செய்தியை நீங்கள் அறிந்து கொண்டு வந்திருக்கிறீர்கள் என்று நான் நினைக்கிறேன் அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அன்சாரி தோழர்களும் சொல்றாங்க, ஆமா ரசூல்லா, அதை கேள்விப்பட்டு தான் நாங்கள் வந்திருக்கிறோம் அப்படிங்கிற செய்தியை நபி தோழர்கள் சொல்லுகிற போது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அப்படி என்றால் உங்களுக்கு நற்செய்தி தான். அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்றாங்கன்னா, அப்படின்னா உங்களுக்கு அதுல பங்கு இருக்கு அப்படிங்கிற செய்தியை சொல்லி முடித்து விட்டு சொல்றாங்க, அல்லாஹுவின் மீது ஆணையாக உங்களுக்கு வறுமை வந்து விடுமோ என்று சொல்லி நான் அஞ்சவில்லை. சொல்லிவிட்டு சொல்றாங்க, உங்களுக்கு முன்னால் இருந்த சமுதாயத்தவர்களுக்கு எப்படி செல்வம் தாராளமாக வழங்கப்பட்டு அவர்கள் அந்த செல்வத்திற்காக போட்டியிட்டதை போன்று நீங்களும் போட்டியிட்டு அந்த போட்டியிடுதலின் போது அவர்கள் மறுமையை மறந்தவர்களாக இந்த உலகத்தில் வாழ்ந்தார்களே, அந்த பொருளாதார ஆசை பேராசை அவர்கள் மறுமை எண்ணத்தை விட்டும் திசை திருப்பி இருந்ததே, அதுபோன்று உங்களுடைய வாழ்க்கையிலும் மறுமை என்கிற சிந்தனையை விட்டு இந்த செல்வம் உங்களை திசை திருப்பி விடுமோ என்று நான் அஞ்சுகிறேன் என்று அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் சொல்லுவதை பார்க்கிறோம். அப்ப நமக்கான சோதனை என்னன்னு சொன்னா, செல்வத்தை கொண்டு நாம் அல்லாஹ்வின் நினைவோடும் மறுமையின் அச்சத்தோடும் இந்த உலகத்தில் பயணிக்கிறோமா, அல்லது செல்வத்தின் மீது கொண்டிருக்கிற பேராசையும் ஆசையும் இந்த உலகத்தில் நீண்ட நாள் நாம் வாழ்ந்து விடுவோம் என்கிற ஆசையில் அல்லாஹ்வை மறந்தவர்களாக வாழுகிறோமா என்கிற சோதனைத்தான் இறைவன் இந்த செல்வத்தை கொண்டு நம்மை சோதிக்க நினைக்கிறான்.
அல்லாஹ்வுடைய தூதர் இந்த அறிவுரையை சொன்னது யாருக்குன்னு பார்க்கணும், நபித்தோழர்களுக்கு. அப்படி என்றால் நாம் எம்மாத்திரம், நாம் எப்படியாக இந்த செல்வத்தை கையாள வேண்டும் என்பதை சிந்தித்து பார்த்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையில சொல்லுகிறான், அறுபத்தி மூன்றாவது அத்தியாயம் ஒன்பதாவது வசனம், யா ஐயுஹல்லதீன ஆமனு லா துல்ஹிக்கும் அம்வாலக்கும் வலா அவுலாதுக்கும் அன் திக்ரில்லா. நம்பிக்கை கொண்டோரே, உங்களுடைய பொருட்செல்வமும் உங்களுடைய மக்கட் செல்வமும் அல்லாஹ்வின் நினைவை விட்டு உங்களை திசை திருப்பி விட வேண்டாம். வமை எஃப்அல் தாலிக ஃபஉலாயிக ஹுமுல் ஹாசிரூன். யார் அதை செய்கிறார்களோ, யார் மறுமையை மறந்துவிட்டு அல்லாஹ்வை மறந்துவிட்டு பொருளாதாரத்தை இந்த உலகத்தில் திரட்டுவதுதான் எங்களுடைய தலையாய பணி என்று பொருளாதாரத்தின் பின்னால் ஓடிக்கொண்டிருக்கிறார்களோ அவர்களை குறித்து நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், அவர்கள் நஷ்டவாளிகள். நம்ம நினைக்கிற இந்த உலகத்துல பொருளாதாரத்தை திரட்டினால் சேர்த்தால் நம்ம தான் செல்வந்தர்கள், நாம் தான் பணக்காரர்கள் என்று நாம் நினைக்கிறோம். நீங்கள் பணக்காரர்கள், கோடி கோடியாக உங்க அக்கௌண்ட் பேலன்ஸ் இருக்கட்டும், உங்க பேர்ல நிறைய லேண்ட் நிலங்கள் இருக்கட்டும், ஆனால் அல்லாஹ்வுடைய நினைவு இல்லை என்று சொன்னால் நீங்கள் பணக்காரர்கள் இல்லை, நீங்கள் நஷ்டவாளிகள் என்கிற செய்தியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுவதை பார்க்கிறோம். அதே போன்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்னொரு இடத்துல சொல்லுகிறான், பதினாறாவது அத்தியாயம் தொண்ணூத்தி ஆறாவது வசனத்தில், மா இந்தக்கும் என்பது வமா இந்தல்லாஹி பாக்கி, உங்களிடத்தில் இருப்பவை அத்தனையும் தீர்ந்துவிடும், அல்லாஹ்விடம் இருப்பதே அழியாததாகவும் என்றென்றும் நிலைத்திருக்கக்கூடியதாக இருக்கிறது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு செய்தியை சொல்லுகிறான். இதற்கான ஒரு விளக்க உரையாக அல்லாஹ்வுடைய தூதரருடைய செய்தியை நம்மளால் பார்க்க முடிகிறது. திருமதியில ரெண்டாயிரத்தி நானூத்தி எழுபதாவது செய்தியாக ஒரு செய்தியை நம்மளால் பார்க்க முடிகிறது. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறாங்க, ஒரு ஆட்டை ஒன்றை அறுத்து அதனுடைய இறைச்சிகளை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு என்ன செய்யறாங்கன்னா தர்மமாக கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் வராங்க, வந்து கேட்குறாங்க, ஆயிஷாவே இந்த இறைச்சிகளை என்ன மிச்சம் இருக்குது, எல்லாத்துக்கும் தர்மம் கொடுத்துட்டீங்க, அது எதுவும் மிச்சம் இருக்குதா அப்படின்னு அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவரிடத்துல அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க கேட்குறாங்க. அப்ப அவங்க பதில் சொல்றாங்க, ரசூலா இந்த தொடைப்பகுதி மாத்திரம், இந்த இறைச்சியின் தொடைப்பகுதி துண்டு மாத்திரம் மிச்சம் இருக்கிறது என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் இடத்துல சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அதை கேட்டதற்கு பின்னால் அப்படியே அதற்கு மாற்றமான கருத்தை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இல்ல, இந்த தொடைப்பகுதி இறைச்சியை தவிர நம்ம தர்மமாக செஞ்சோம்ல அதுதான் நமக்காக எஞ்சி இருக்கிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லுவதை பார்க்கிறோம். இப்ப இந்த திருமறை குர்ஆனுடைய வசனத்தை பாருங்க, உங்களிடத்தில் இருப்பவை அத்துணையும் தீர்ந்துவிடும், அல்லாஹ்விடத்தில் எது இருக்கிறதோ அதுதான் நாளை மறுமையில் உங்களுக்காக எஞ்சி இருக்கிறது. இந்த உலகத்துல நம்ம சேர்த்து வைக்கிற சொத்துக்கள் எல்லாம் நாம் நமக்கானது என்று நாம் நினைக்கிறோம். எது உங்களுக்கானது? நீங்கள் எதை அல்லாஹ்வின் பாதையில் தர்மம் செய்கிறீர்களோ அதைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை பன்மடங்காக உங்களுக்கு திருப்பி தர இருக்கிறான். உங்களிடத்தில் இருக்கிற செல்வம் அத்துணையும் நமக்கானது என்று நாம் எண்ணுகிறோம். அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்றாங்க, உங்களிடத்தில் இருப்பவை ஒரு நாள் தீர்ந்துவிடும், மரணத்தோடு முடிந்துவிடும். நாளை மறுமையில் உங்களிடத்தில் இருப்பவை தெரியுமா?
நீங்கள் தர்மம் செஞ்சதுதான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்வதை பார்க்கிறோம். மேலும் அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு கட்டத்துல சூரா நூத்தி இரண்டாவது அத்தியாயத்தை ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். அல்ஹாக் முத்தகாசுர் ஹத்தா சுருது முமகாபீர். நம்மெல்லாம் கேள்விப்பட்ட, நம்மெல்லாம் மரணம் செய்திருக்கிற ஒரு சூரா. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, மன்னரைகளை சந்திக்கிற வரைக்கும் மனிதன் செல்வத்தை தேடுவது என்பது அவனுடைய கவனத்தை திசை திருப்பி விட்டது. எதுவரைக்கும்? மன்னரைகளை சந்திக்கிற வரைக்கும் செல்வம் என்கிற இலக்கோடு மனிதன் பயணிக்கிறான். அந்த பயணம், அந்த இலக்கு அவனை மறுமையை விட்டும் மறுமை கவனத்தை விட்டும் அவனை திசை திருப்பி விட்டது என்கிற அத்தியாயத்தை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஓதிக்கொண்டிருக்கிற போது ஒரு நபித்தோழர் அங்க போறாரு. அல்லாஹ்வுடைய தூதர் அப்போ மேலும் சில செய்திகளை பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆதமுடைய மகன் இருக்கிறான்ல, எனது செல்வம் எனது செல்வம் என்கிறான். எது அவனுடைய செல்வம் தெரியுமா? நீங்கள் உண்டு கழித்ததும் நீங்கள் உடுத்தி கிழித்ததும் நீங்கள் அல்லாஹ்வின் பாதையில் தர்மம் செய்தீர்களே, அதை தவிர உங்களுடைய செல்வம் எது என்கிற கேள்வி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் முன்வைக்கிறாங்க. சற்று சிந்திச்சு பாருங்க. இந்த கேள்வியில் இதை பிராக்டிக்கலா கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தா நமக்கான இதனுடைய விளக்கமும் நமக்கு தெளிவடைய முடியும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நீங்க எதை உண்டு கழித்தீர்களோ, எதை உடுத்தி கழித்தீர்களோ, எதை அல்லாஹ்வின் பாதையில் தர்மம் செய்தீர்களோ, அதை தவிர வேற எந்த செல்வம் உங்களுடையது? நம்ம நிறைய சம்பாதிக்கிறோம், நிறைய சொத்து பத்துக்கள் வச்சிருப்போம், நிறைய நகைகள் இருக்கும் வீட்டுல, நிறைய பணம் பேலன்ஸ் இருக்கும். இதுல எது எல்லாம் உங்களுடைய செல்வம் தெரியுமா? நீங்க எதை சாப்பிட்டு அனுபவித்து முடித்தீர்களோ, எந்த ஆடைகளை போட்டு கிழித்தீர்களோ, எல் எதை நீங்கள் அல்லாஹ்வின் பாதையில் தர்மம் செய்தீர்களோ அது உங்களுடைய செல்வம். மீதி இருப்பதெல்லாம் உங்களுடைய செல்வம் நீங்க நினைக்கிறீங்களா? இல்ல. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, உங்கள் பெயரில் இருக்கிற நிலம் உங்களுடையது அல்ல, உங்க பேங்க் அக்கௌண்ட்ல இருக்கிற பணம் அது உங்களுடையது அல்ல. மரணத்திற்கு பின்னால் எல்லாம் மாற்றப்படும். மரணத்தை நீங்கள் அடைந்து விட்டீர்கள் என்று சொன்னால் என்னுடைய பெயரே எனக்கு இல்லை என்று ஆகிற போது என் பெயரில் இருக்கிற நிலம் எப்படி எனக்கானதாகும்? நான் மரணம் அடைஞ்சிட்டேன், ஆஷிக்கு எங்க வச்சிருக்கிறாங்கன்னா கேட்பாங்க, ஜனாசா எங்க வச்சிருக்கிறாங்க? ஆஷிக்கு எத்தனை மணிக்கு எடுக்கிறாங்கன்னா கேட்பாங்க, ஜனாசாவை எத்தனை மணிக்கு எடுக்க போறாங்க? ஆஷிக்கு தொழுகை எத்தனை மணிக்கு நான் கேட்பாங்க, ஜனாசாவிற்கு தொழுகை எத்தனை மணிக்கு எந்த இடத்துல என்கிற கேள்வி முன்வைக்கப்படும். என் மரணத்திற்கு பின்னால் என் பெயரே நான் இழக்குகிற போது என் பெயருள்ள நிலம் எனக்கானதா? நான் வகி நான் வகித்த பொறுப்பில் வேற ஒருவர் பணியமர்த்தப்படுவார். என் பேரை ரெஜிஸ்டர் பண்ண வாகனத்தை நான் ஓட்டிக்கிட்டு இருந்திருப்பேன், என்னுடைய மரணத்திற்கு பின்னால் வேற யாரோ வாகனத்தை ஓட்டி செல்வார். என் பெயரில் இருந்த பொருளாதாரம் என்னுடைய பிள்ளைகளுக்கு, என்னுடைய அடுத்த சந்ததிகளுக்கு மாற்றப்படுமே. அதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தெளிவாக சொல்லுகிறார்கள், நீங்கள் சேர்த்து வைத்திருக்கிற செல்வம் உங்களுடையது என்று நீங்கள் எண்ணுகிறீர்களா? இல்லை. நீங்கள் உண்டு கழித்ததும் முடித்து கழித்ததும் அல்லாஹ்வின் பாதையில் தர்மம் செய்ததுதான் உங்களுடைய செல்வம். நினைவில் கொள்ளுங்கள். இதை நம்ம சரியா புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னோம்னா அந்த பொருளாதாரத்தின் மேல் இருக்கிற அந்த பேராசையிலிருந்து நம்மை நம்மால் தற்காத்து கொள்ள முடியும்.
நம்ம சேர்த்து வைக்கிற செல்வம், செல்வத்தை சேர்க்கிறது குற்றமா? இல்லை, தாராளமாக சேர்க்கலாம். ஆனால் அதை எந்த வழியில் சேர்க்கிறோம், அதை எந்த வழியில் செலவு செய்கிறோம் என்பதை இறை நினைவோடு தான் அந்த பொருளாதாரத்தை நாம் கையாளுகிறோமா என்பது மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது என்பதை நாம் இந்த நேரத்திலே புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க ஒரு அழகான ஒரு சம்பவத்தை நபித்தோழர்களிடத்துல பகிர்ந்து கொள்றாங்க. அவங்களுக்கு முன்னால் வாழ்ந்த காலத்தில் வாழ்ந்த இரண்டு தோழர்களுக்கு மத்தியில் நடந்த ஒரு உரையாடல், ஒரு வியாபார ஒப்பந்தம். ஒரு மனிதர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, ஒரு நிலத்தை வாங்குகிறார் விலைக்கு. வாங்கிட்டு அங்கே சில வேலைகளுக்காக குழி தோண்டுகிறார். தோண்டுகிற போது ஒரு மஞ்சாடியை கண்டெடுக்கிறார். மஞ்சாடி நிறைய தங்க பொற்காசுகள். அந்த நிலையில் நம்ம இருந்தா என்ன நினைப்போம்? ஏன்னா நிலத்தை வாங்கினோம், தோண்டினா உள்ள புதையல் கிடைச்சிருக்க. அன்னைக்கு நம்மளை மாதிரி ஒரு சந்தோஷமான ஒரு ஆளை பார்க்கவே முடியாது. சுற்றி இருக்கிற அடுத்த ஃப்ளாட்லாம் சேர்த்து விலை பேச ஆரம்பிச்சு விடுவோம். நிறைய கனவு கோட்டைகளை கட்ட ஆரம்பித்து விடுவோம். நமக்கு இப்படி ஒரு ஜாக்பாட் அடிச்சிருக்கு அப்படின்னு. ஆனா அந்த மனிதருடைய சிந்தனையை பாருங்கள். அவர் என்ன நினைக்கிறான்னு சொன்னா, நேரா அந்த மஞ்சாடியை எடுத்துக்கொண்டு அந்த நிலத்தை யாரிடத்திலிருந்து வாங்கினாரோ அந்த முன்னாள் உரிமையாளர் இடத்துல போறாரு. போய் அவர் கையில கொடுத்துட்டு சொல்றாரு, ஏங்க நான் உங்கள்கிட்ட வந்து நிலத்துக்கு மாத்திரம் தானே காசு கொடுத்தேன், நிலத்தை மாத்திரம் தானே பொருளாதாரத்தை கொடுத்து பெற்றுக்கொண்டேன், நிலத்தில் உள்ளே புதைந்திருந்த இந்த புதையலுக்கு நான் எந்த காசும் கொடுக்கலையே, அப்படி என்றால் இது எனக்கானது அல்ல, இது உங்களுடையது, நீங்க வச்சுக்கிறீங்கன்னு சொல்லி அவர் நிலத்தினுடைய முன்னாள் உரிமையாளர் இடத்துல போய் அதை ஒப்படைக்கிறார். இப்ப அவர் என்ன நினைச்சிருக்கணும்? அவர் இடத்துல நம்ம இருந்தா என்ன செஞ்சு வச்சிருப்போம்? யாரா இது நமக்குன்னு வந்து சிக்கியிருக்கிறா, நிலத்தை வித்து காசு வந்துருச்சு, புதையலை வேற எக்ஸ்ட்ரா கொண்டு வந்து தராரு, அவரே சில கனவு கோட்டைகளை நாம ஒரு சில கனவு கோட்டைகளை கட்ட ஆரம்பித்திருப்போமா இல்லையா? ஆனா அந்த மனிதர் சொல்லுகிறார், நான் உனக்கு நிலத்தை வித்துட்டேன்ல, நிலத்துக்கான பொருளாதாரத்தை பெற்றுக்கொண்டு நிலத்தை உன் பேர்ல எழுதி கொடுத்துட்டேன்ல, நிலத்தில் உள்ள அத்தனையும் உனக்கு தான்ப்பா சொந்தம், என்னுடையதல்ல இது. ரெண்டு பேருக்கு சண்டை, இது உன்னுடையது, இல்லை இல்லை இது என்னுடையது இல்லை, இது உன்னுடையது. எதற்கு சண்டைன்னு யோசிச்சு பாருங்க. நம்ம இன்னைக்கு உலகத்துல சண்டை பிடிக்கிறோம். வெறும் காஜான் இடத்தை ஒன்னொருத்தர் ஆக்கிரமிச்சிட்டாருன்னு சொன்னா கோர்ட்டு கேஸ்ன்னு அலையிறோம். ஒரு புதையல் கண்டெடுக்கப்படுகிறது, அது எனக்கா என்கிற அங்க சண்டை இல்லை, இது என்னுடையது இல்லை என்பதற்கு அங்கே வாதம் போகிறது. ரெண்டு பேருக்கும் கடைசி வரையும் தீர்வு எட்டப்படவே இல்லை. ரெண்டு பேரும் என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னா, இது சரிப்பட்டு வராது, அவருடைய தர்க்கத்திலும் நியாயம் இருக்கிறது, நிலத்தை நான் வாங்கிட்டேன், நிலத்தை மாத்திரம் தான் வாங்கினேன், புதையலுக்கு காசு கொடுக்கல என்கிற அவருடைய தர்க்கத்திலும் வாதத்திலும் உண்மை இருக்கிறது, நேர்மை இருக்கிறது. முன்னாள் உரிமையாளர் சொல்லக்கூடிய வாதத்திலும் தர்க்க ரீதியாக நேர்மை இருக்கிறது. நான் நிலத்தை வித்துட்டேன்னா நிலம் ஃபுல்லா உனக்கு தானப்பா சொந்தம், நிலத்துல அடியில என்ன இருந்தாலும் உனக்கு தானப்பா சொந்தம், அவருடைய வாதமும் நேர்மையானதுதான். ரெண்டு பேருக்கும் தீர்வு எட்டப்படவே இல்லை. அப்ப ஊர்ல இருக்கிற ஒரு பெரியவரை போய் சந்திக்கிறாங்க ரெண்டு பேரும். அப்ப அவர் யோசிக்கிறாரு, இதுக்கு சரியான முறையில் நம்மளால தீர்வு சொல்ல முடியாதுன்னு சொல்லி அவர் ஒரு வேற விதமா அதை டீல் பண்றாரு. உங்களுக்கெல்லாம் பிள்ளைகள் இருக்கான்னு கேட்கிறார். அப்ப ஒரு மனிதர் சொல்றாரு, ஆமா எனக்கு ஒரு ஆண் பிள்ளை இருக்குது.
இன்னொரு மனிதர் சொல்லுகிறார், எனக்கு பெண் பிள்ளை இருக்குது, அப்ப நான் சிம்பிள் மேட்ரு ஓவர், நீங்க என்ன செய்யுங்க, உங்களுடைய ரெண்டு பிள்ளைகளுக்கும் திருமணம் முடிச்சு வச்சிருங்க, அந்த திருமண செலவுக்கு இதுல இருந்து செலவு செய்யுங்க, மிச்சம் இருக்குதா அல்லாஹ்வின் பாதையில் தர்மம் செய்யுங்க அப்படிங்கிற செய்தியை அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்லுவதை பார்க்கிறோம். அப்ப அவருடைய சிந்தனையை பாருங்க. அந்த புதையல் கிடைக்கப்படுவது நினைத்திருந்தால் ரெண்டு பேர்ல யாராவது ஒருவர் அதை அனுபவித்திருக்க முடியும். அதிலே அவர்களுக்கு தர்க்க ரீதியான பதிலும் இருக்கிறது, நீதியும் இருக்கிறது. ஆனாலும் அவர்களை தடுத்தது எது என்கிற சிந்தனையை நாம் யோசித்து பார்த்தால் மறுமை சிந்தனை தவிர வேற என்ன இருக்கும்? ஒருவேளை இது என்னுடையது இல்லாமல் இதை நான் அனுபவித்து விட்டேன் என்று சொன்னால் நாளை மறுமையில் allah என்னை குற்றம் பிடிச்சிருவானே, நாளை மறுமையில் allah கேள்வி கேட்டுருவானே, என்னுடைய பொருள் இல்லை என்று சொன்னால் நான் இன்னொருடைய சொத்தை அபகரித்த குற்றத்திற்கு நாளை மறுமையில் தண்டனையை பெற்றுக்கொள்ளாக வேண்டுமே என்று சொல்லி அவர்கள் அஞ்சிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் இரண்டு பேரும் சண்டையிட்டிருக்கிறார்கள், எனக்கு இல்லை, இது எனக்கு இல்லைன்னு. அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க ஒரு செய்தியை சொன்னாங்க, ஒரு நாள் ஒரு காலம் வரும், மனிதர்கள் ஹலால் ஹராமை பேணாத ஒரு காலம் வரும். தற்போது நாம் சந்தித்திருக்கிற காலம்தான் அது என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. மனிதன் தனக்கு தேவைன்னா ஹலா ஹராமா கூட ஹலாலா மாத்திக்கிறான். எனக்கு ஒரு தேவை இருக்கு, இந்த வழியில போறது ஹராம்னு தெரியும், இருந்தாலும் எனக்கு தேவை இருக்குதே, ஒரு ஒரு மாசத்துக்கு ஹரா ஹலா ஹராமானது ஹலாலா எனக்கு மாத்திக்கிறேனே, பொருளாதார பிரச்சனை தீர்ந்ததுக்கு அப்புறம் மீண்டும் அதை ஹராமாக்கிக்கிறேன். பார்க்கிறோமா இல்லையா? எனக்கு தேவை முடிஞ்சிருச்சா, ஒன்னொருத்தர் ஹலாலான பிசினஸ் செய்வார், இவருக்கு தேவையில்லை, பொறாம, என்னங்க அதை போய் செய்றீங்க, அது ஹராம் தெரியாதா? ஹலால ஹராமாக்குறாங்க, ஹராமா ஹலாலாக்கக்கூடிய காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, ஒரு காலம் வரும் மனிதர்கள் இந்த ஹலால் ஹராமை எல்லாம் பேண மாட்டாங்க. அப்படியான ஒரு காலத்தை தான் நாம் இன்னைக்கு அடைந்து சந்தித்துக் கொண்டிருக்கிறோமோ. அப்ப இந்த செல்வம் என்பது மனிதனுக்கு எல்லா வகையிலும் சோதனை. நாம் எந்த வழியில் பொருளாதாரத்தை திரட்டுகிறோம்? அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரவர்களினுடைய வழிகாட்டுதலில் பெயரில் நாம் பொருளாதாரத்தை திரட்டுகிறோமா? நமக்கான சோதனை. பொருளாதாரம் இல்லை என்றால், பொருளாதாரம் இல்லையே நான் என்ன செய்வேன்னு தன்னை தானே மாய்த்துக் கொள்கிறாரா? அல்லது இறை நினைவோடு என்னுடைய இறைவன் எனக்கு நிச்சயம் உணவளிப்பான், எனக்கு அவன் தானே உணவளிப்பதற்கு தீர்மானம் எடுத்திருக்கிறான். யார் உணவளிக்கிறார் நமக்கு? allah தானே. உங்களுடைய ரிசுக்கு முன்னாலே எழுதப்பட்டு விட்டதே, உங்களுக்கான பொருளாதாரம் உங்களுடைய கரங்களில் வந்து சேரும், யாரும் தடுக்க முடியாது. இறை நினைவோடு அந்த நஷ்டத்தை அவர் எதிர்கொள்கிறாரா என்கிற சோதனை நமக்கு வைக்கப்படுகிறது. பொருளாதாரம் தாராளமாக கொடுக்கப்பட்டிருந்தால் சரியான வழியில் தான் இவன் செயலை செலவழிக்கிறானா என்கிற சோதனை நமக்கு வைக்கப்படுகிறது. அப்படி என்றால் இந்த செல்வம் எல்லா வகையிலும் நமக்கான சோதனையாக இருக்கிறது. அந்த செல்வத்தை இறை நினைவோடு கையாளக்கூடிய மக்களாக வல்ல ரஹ்மான் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள்புரிவானாக என்று கேட்டவனாக என்னுடைய முதல் உரை நிறைவு செய்து கொள்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
நாளை மறுமை நாளில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஒரு இறை மறுப்பாளனை அழைத்து நரகம் தீர்மானிக்கப்பட்ட அந்த மனிதரிடத்தில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஒரு கேள்வியை கேட்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, புகாரில ஆறாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி எட்டாவது செய்தியாக பார்க்க முடிகிறது. நரகம் என்பது அவருக்கு தீர்மானிக்கப்பட்டது. இருந்தாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மனிதரை அழைத்து கேட்கிறான், இப்போ உன்னிடத்துல பூமி நிறைய தங்கம் கொடுக்கப்பட்டிருந்தால், எவ்வளவு வீடு நிறைய இல்லை, தெரு நிறைய இல்லை, ஊர் நிறைய இல்லை, நாடு நிறைய இல்லை, பூமி நிறைய உனக்கு தங்கம் கொடுக்கப்பட்டிருந்தால் அந்த தங்கத்தை என்னிடத்தில் கொடுத்து இந்த நரக வேதனையிலிருந்து நீ மீண்டு கொள்வாயா அப்படிங்கிற கேள்வியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்கிறான். அப்படியான வாய்ப்பு தரப்போற போவதில்லை யாருக்கும். அல்லாஹ் ஒரு கேள்வியை கேட்கிறான். அப்ப அந்த மனிதர் சொல்றாரு, நிச்சயமாக என்கிட்ட என்ன பொருளாதாரம் உலக நிறைய தங்கம் இருந்தாலும் இந்த நரக வேதனையை பார்த்து விட்டு அந்த மனிதன் சொல்லுவான், நிச்சயமாக இந்த உலக நிறைய அந்த தங்கத்தை, பூமி நிறைய தங்கத்தை உன்னிடத்தில் கொடுத்து விட்டு இந்த நரக வேதனையிலிருந்து நான் என்னை தப்பித்துக் கொள்வதற்கு நான் தயாராகி விடுவேன். அதை சொன்னதற்கு பின்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பதில் சொல்வானாம், இதை விட ரொம்ப சுலபமான ஒன்றைத்தான் நான் உன்கிட்ட கேட்டேன். பூமி நிறைய தங்கம் சேமிப்பது என்பது எவ்வளவு கடினமான செயல், அதற்கு எவ்வளவு உழைப்பு வேண்டும், எவ்வளவு முயற்சிகள் வேண்டும். அதையா நான் உன்னிடத்துல கேட்டேன்? ரொம்ப லேசான ஒன்று தானே, சுலபமான ஒன்று தானே கேட்டேன். எனக்கு இணை கற்பிக்காத, என்னுடைய செய்திகளையும் நான் கொண்டு சொல்ல வந்த நேரான வழியில் நீ நடைபெற்று நாளை மறுமையில் என்னிடத்தில் வெற்றியை அடைந்து கொள்ளும் தானே நான் உனக்கு கேட்டேன். தங்கத்தை கேட்கலையே, பொருளாதாரத்தை கேட்கலையே என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அந்த மண்ணினிடத்திலே பதில் சொல்லக்கூடிய செய்தியை அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்லுவதை பார்க்கும். உலகத்துல பொருளாதாரத்தை திரட்டுவது குற்றம் இல்லை, ஆனால் அதை எந்த வழியில் திரட்டுகிறோம் என்பதில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். அதை எந்த வழியில் செலவு செய்ய இருக்கிறோம் என்பதில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். பொருளாதாரத்தை சேர்த்து வைத்துக் கொண்டு அது நாளை மறுமையில் நம்மை காப்பாற்றுமா என்று கேட்டால் நிச்சயம் இல்லை. மனிதனுடைய புலம்பல்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் எத்தனை இடங்களிலே பேசுகிறான். நாளை மறுமையில் ஒரு மனிதன் வந்து சொல்லுவான், யா அல்லாஹ் எனக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுவேன், சேர்த்து வச்சிருக்கிற செல்வத்தை எல்லாம் உன் பாதையில செலவு செஞ்சுட்டு மீண்டும் வந்துடுறேன், எனக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுவேன், நல்ல வழியில என்னுடைய அமல்களை செய்துவிட்டு உன்னிடத்தில் மீண்டும் வருகிறேன், எனக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுவேன். கொடுக்கப்படாத அந்த நாளில், அவகாசம் தரப்படாத அந்த நாளில் மனிதன் அங்கே புலம்புகிறான். இப்போது நமக்கான அவகாசம் நம் முன்னே இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய பயணத்தை அல்லாஹ்விற்கு இணை கற்பிக்காமல் அல்லாஹ் ஒருவன் தான் என் இறைவன் என்கிற அந்த பயணத்தில் நாம் தொடர வேண்டும். நாம் பொருளாதாரத்தின் ஊடாக சோதனை இருக்கிறது என்பதை ஒவ்வொரு நாளும் நம் நினைவில் கொண்டு ஒவ்வொரு நாளும் அதற்காகத்தான் நம்மளுடைய அதிகபட்சமான நேரம் இந்த செல்வத்திற்காகத்தானே. இன்னைக்கு நம்மெல்லாம் நாடு விட்டு நாடு வந்திருக்கிறோம்னா பொருளாதாரத்திற்காகத்தானே. ஒவ்வொரு நாளும் நாளை காலையில எழுந்தவுடனே இன்னைக்கு நான் பொருளாதாரத்தை திரட்ட போகிறேன் அல்லாஹ்வுடைய நினைவோடு, என்னுடைய மறுமை சிந்தனையை இது திசை திருப்ப விடும் என்று சொன்னால் அந்த வேலை எனக்கு தேவையில்லை. பாங்கு சொல்லப்படுகிறது, ஹய்யா அலஸ் ஸலா, ஹய்யா அலல் ஃபலா, வெற்றியின் பக்கம் வாருங்கள், தொழுகையின் பக்கம் வாருங்கள், அல்லாஹ்வின் பக்கம் வாருங்கள்.
வாங்குக்கு பதில் சொல்றோமா? பொருளாதாரத்துல திரட்டுவதில் பிஸியா இருக்கிறோமா? மறுமை சிந்தனையை விட்டு இந்த பொருளாதாரம் நாம் திசை திருப்பப்படுகிறோமா என்பதை ஒவ்வொரு நாளும் நம்மை நாமே நாம் சுய பரிசோதனை செய்ய வேண்டிய ஒரு காலத்தில் நாம் இருக்கிறோம். allah ரப்புல் ஆலமீன் இந்த சோதனையிலிருந்து நம்மை காப்பாற்றி இந்த உலகத்தில் அல்லாஹ்வை மாத்திரம் வணங்கக்கூடிய மக்களாக வல்ல ரஹ்மான் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள்புரிவானாக என்று கேட்டவனாக என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹிர் தஃவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்புல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.